வாணியம்பாடியில் ஆட்டோவில் ஜோடி சேர்ந்து ஆடு திருடி வந்த கணவன் மனைவியை பொதுமக்கள் பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர். ஆடு திருடுவதையே தொழிலாக மாற்றிய தம்பதியின் களவாணித்தனம் அம்பலமானது எப்படி?
அம்மான்னு அது எவ்வளவு பாவம் தெரியுமா? திருடி போனவங்க ஆட்டு குட்டியோட திருடி போனவங்க ஒரு நாய்
அடிக்காது பின்ன பாரு எப்படி ஆக்டிங் பண்ணுது, இப்படி கை சும்மா டச் ஆச்சு.
ஆட்டோவில் ஆடு திருடி விற்று வந்த கணவன் மனைவி பொதுமக்களிடம் சிக்கி பொளந்தெடுக்கப்பட்டனர். கணவன் மனைவி இருவருக்கும் தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைப்பு. ஆடு திருட்டும் வசமாகச் சிக்கிய களவாணி தம்பதியும் நடந்தது என்ன? திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக தொடர் ஆடு திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக பலரும் காவல் நிலையத்தில் புகாரளித்து வந்தனர். ஆடு திருட்டு தொடர்பான பல சிசிடிவி காட்சி ஆதாரங்களையும் காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருந்தனர். ஆனால் ஆடு திருட்டில் ஈடுபட்டவர்கள் குறித்த எந்தவித துப்பும் கிடைக்கவே இல்லை. இதற்கிடையே சம்பவத்தன்று ஆட்டோவில் ஊருக்குள் புகுந்த ஒரு ஜோடி சம்பந்தமே இல்லாமல் ஒரே இடத்தை ரவுண்டடித்துக் கொண்டிருந்தனர். அதை பார்த்து சந்தேகமடைந்த ஊர்க்காரர்கள் ஆட்டோவை வழிமறித்து தம்பதியை கீழிறக்கினர். கூட்டத்தை பார்த்ததும் வெடவெடத்து போனவர்கள் சாக்குப்போக்கு சொல்லி இங்கிருந்து நழுவ பார்த்தனர். ஆனால் இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என நினைத்த மக்களுக்கு ஆடு திருட்டு சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் நினைவுக்கு வந்தது. ஆம், இவர்கள் ஆடு திருட வந்தவர்கள்தான் என்பதை உறுதிப்படுத்தி மக்கள் திடீரென ஆத்திரமடைந்தனர். இருவரையும் பிடித்து தர்மடி கொடுத்து கண்ணீர் விட வைத்தனர்.
திருடி போனவங்க ஆட்டு குட்டியோட திருடி போனவங்க ஒரு நாய்
ஏ அடிக்காது பின்ன பாரு எப்படி ஆக்டிங் பண்ணுது, இப்படி கை சும்மா டச் ஆச்சு. என்ன அடிச்சிட்டுதப்போ தெரியல, அந்த மனுஷன் எவ்வளோ நோக்கு வரும், குழந்தை மாதிரி வளர்த்து. ஆ
ஏய், யார் மேல கை வைக்கிறா? நாங்க வியாபாரி.
வேப்பாரியா வா.
யாரா பார்த்தா ஒரே அடியோட புடிச்சு அப்படியே புடிச்சுதே.
ரெண்டாயிரம் ரூபாய் பெட்ரோல் ஆகிக்குது. நான் உங்களுக்கு தேரத்துக்கு தெரியுமா?
தீபாவளி இருந்து அங்கங்க
கந்திலி, கிருஷ்ணகிரி.
சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்து சென்ற வாணியம்பாடி நகர காவல்துறையினர் பொதுமக்களிடம் சிக்கியிருந்த இருவரையும் மீட்டனர். காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்ததில் இருவரும் வேலூர் மாவட்டம் அடுகம்பாறையைச் சேர்ந்த சபரி, நிஷா தம்பதி என தெரிய வந்தது. இவர்கள் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் அடிக்கடி ஆடு திருடி விற்று வந்ததும் தெரிய வந்தது.
இதனையடுத்து சபரி, நிஷா இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து ஆறு ஆடுகளை பறிமுதல் செய்து கடத்தலுக்கு பயன்படுத்திய ஆட்டோவையும் பறிமுதல் செய்தனர். ஆட்டோவில் ஆடு திருடி வந்த தம்பதி போலீசில் சிக்கியிருப்பது வாணியம்பாடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.